பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஸ்ரீ பூஜா ப்ரமோட்டர்ஸ் நிறுவனத்தினுடைய புதிய வீட்டுமனை பிரிவு கோவை விமான நிலையத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிற மலுமிச்சம்பட்டி கோவை மாநகராட்சி பகுதியினுடைய அருகில் இருக்கக்கூடிய மலுமிச்சம்பட்டி கிராமத்தில் கோவையிலிருந்து கொச்சின் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் டிடிசிபி மற்றும் ரேரா அனுமதி பெற்ற வீட்டுமனை பிரிவாகவும், அதேபோன்று பாதுகாப்பு சுற்றுச்சுவர், மிகத்தரமான தார் சாலைகள் மற்றும் குடிநீர் கழிவுநீர் வசதி உள்ளிட்ட பூங்கா உட்பட மிக நேர்த்தியாக அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கிற வியாழம் என்று சொல்லக்கூடிய மனைப்பிரிவு துவக்க விழா மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த மனைப்பிரிவு சுமார் எட்டு ஏக்கரில் அமைக்கப்பட்டிருக்கிறது. நூற்றி இருபது மனைகள் ஒரு சென்ட் ஒன்றரை சென்ட் முதல் எட்டு சென்ட் வரை அளவுள்ள நூற்றி இருபது மனைகள் இன்றைக்கு விற்பனைக்காக துவக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சென்டினுடைய விலை பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்கிற அளவிற்கு விலை நிர்ணயிக்கப்பட்டு இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கிற இந்த நூத்தி இருபது மனையில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் முன்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த சுற்றுப்பகுதிகள் வளர்ச்சி அடைந்த வகையில மிக நேர்த்தியான முறையில அபிவிருத்தி சீராக அடைந்து வருகிறது. அது மட்டுமல்ல, இந்த மனைப்பிரிவிற்கு அருகில் உடனடியாக வீடு கட்டி குடியேறுவதற்கு ஏதுவான ஃபேக்டரிஸ், இண்டஸ்ட்ரீஸ், சாஃப்ட்வேர் கம்பெனிகள், கல்லூரிகள், பள்ளிகள் என்று பொது போக்குவரத்து உட்பட அனைத்து அடிப்படை வசதிகளும் நிறைந்த ஒரு பகுதியாக இந்த மலுமிச்சம்பட்டி திகழ்கிறது என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். ஸ்ரீ பூஜா ப்ரமோட்டர்ஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக முப்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட வீட்டுமனை பிரிவுகளில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுடைய இல்ல கனவுகளை வந்து நினைவாக்கி இருக்கிறாங்க. ஸ்ரீ பூஜா ப்ரமோட்டர்ஸ்னுடைய முப்பத்தி எட்டாவது திட்டம் இது. கோவை மக்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்கள் இருக்கிற மக்களுக்கும் பிற நாடுகளில் இருக்கிற மக்களுக்கும் மிகச் சிறப்பான ஒரு திட்டமாக இந்த வியாழம் என்கிற இந்த மனைப்பிரிவு திட்டம் விளங்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஏனென்று சொன்னால் கடந்த கால் நூற்றாண்டு காலங்களில் பல நாடுகளில் இருக்கிற தமிழ் பெருமக்களுக்கு இந்த பூஜா ப்ரமோட்டர்ஸ் நிறுவனம் மனைகளை விற்பனை செய்திருக்கிறது. இந்த மனைப்பிரிவை பொறுத்த வரைக்கும் டிடிசிபி ரேரா அனுமதியோடு கூட அடிப்படை கட்டமைப்புகளை மிக நேர்த்தியாக வடிவமைத்தது மட்டுமில்லாமல் விலை பன்மடங்கு உயர்வதற்கு ஏதுவான ஒரு சரியான ஒரு right place, right location, right development, right price, right owner என்கிற அடிப்படையில் மிக நேர்த்தியாக அமைத்திருக்கிறார்கள். இந்த மனைப்பிரிவில் மனைகளை வாங்கி வீடு கட்டுகின்ற அத்துணை வாடிக்கையாளர் பெருமக்களும் நீங்கள் நலமோடும் வளமோடும் நிலமோடும் நாளும் வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ப்ராஜெக்ட் அடிப்படை கட்டமைப்புகள் மிக நிறைந்த ஒரு வீட்டு மனை பிரிவு தான் இது. அரசனுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அவர்கள் பூங்காவிற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற இடத்தை மிக நேர்த்தியான முறையில் அபிவிருத்தி அபிவிருத்தி செய்து சிறியவர்கள் விளையா விளையாடு விளையாடுவதற்கு ஏதுவான அந்த திட்டங்களையும், அதே போன்று மூத்தவர்கள் வந்து நடந்து செல்வதற்கான வாக்கிங் ட்ராக்கு, பார்க்கு, மரங்கள் நடப்பட்டு மிக நேர்த்தியான முறையில இந்த மனைப்பிரிவு வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது.
ஒரே நாள்ல வில்லங்கு சர்டிஃபிகேட்.
ஆமா, அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நீங்க வந்து ஒரு ஆவணத்தை பதிவு செய்யும் பொழுது உங்களுடைய கைபேசி மொபைல் நம்பரை குறிப்பிட்டு அந்த ஆவணத்தை பதிவு செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு ஆவணத்தை திருப்பி தரும் பொழுது ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கை நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க ப்ராப்பர்ட்டியினுடைய டிரான்சாக்ஷன் வந்து அந்த வில்லங்க சான்றிதழ்ல தெரிய வரும். ஏன்னா பெருமக்கள் நிறைய பேர் வந்து என்னன்னா அவங்க அவங்களோட சர்வே நம்பர், அவங்களோட ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயிலு, பவுண்ட்ரிஸு, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் அதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணி அப்புறம் நீங்கள் உள்ளீடு செய்து அந்த இணை இணையதளம் வாயிலா வில்லங்க சான்றிதழை பார்க்கணும், பதிவிறக்கம் செய்யணும். இப்போ அது வந்து என்னன்னா நீங்கள் பதிவு செஞ்சுட்டு வந்த உடனே உங்களோட மொபைல் நம்பருக்கு அந்த ஒரு லிங்க் வரும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா நீங்கள் இலவசமாக அதை பார்க்கறது மட்டும் இல்லை, பதிவிறக்கம் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். பா வியூ பண்ணலாம் அண்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது ஒரு நல்ல திட்டம். அது ஒரு மக்களுக்கு ஏன்னா ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் இல்லையா? இப்போ இந்த ஸ்ரீ பூஜா ப்ராப்ப ப்ரொமோட்டர்ஸ் பண்ணியிருக்கிற இந்த வியாழம் ப்ராப்பர்ட்டிலேயே நேற்றைய தினம் ஒரு வாடிக்கையாளர் வந்து பதிவு செய்திருக்கிறாரு. ஸோ அவர் பதிவு செய்த உடனடியாக வந்து அவர் பதிவு செய்த விவரங்கள் வில்லங்க சான்றிதழில் குறிப்பிடப்பட்டு அதை அவர் அந்த செய்தியை பார்த்த உடனே அவர் மகிழ்ச்சி அடைஞ்சார். ஸோ அது பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான திட்டம் தான், நல்ல திட்டம், வரவேற்க வேண்டிய திட்டம்.
சென்னைக்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர் ரொம்ப வேகமாக
எஸ் எஸ் அப்சல்யூட்லி.
ரியல் எஸ்டேட்டும் நல்லா பொதுவாக
இல்லை, நீங்க not only கோயம்புத்தூருங்க, கிட்டத்தட்ட தமிழகத்துல இருபத்தி நான்கு மாநில மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மலைகள் வந்து நிறைந்த ஒரு மா பகுதியாக தான் நம்மளுடைய தமிழகம் வந்து சூழ்ந்திருக்கிறது. ஸோ அந்த மலைகளை சுற்றி இருக்கிற ஒரு ஐநூறு மீட்டருக்கு மாத்திரம் மலைகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில மைய அரசு வந்து ஒரு திட்டம் கொண்டு வந்தது, மலைகள் பாதுகாப்பு அதிகார குழுமம்ட்டு. ஸோ அந்த ஆக்கா ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கோயம்புத்தூர்ல ஒரு கிராமம் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தொலைவுக்கு இருக்கும். ஸோ அந்த பத்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த கிராமத்தையே டிக்ளேர் பண்றதுனால இங்க ரியல் எஸ்டேட் அபிவிருத்தி வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறது, அபிவிருத்தி ஆகாம முடக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதற்காக எங்களுடைய ஃபெய்ரா கூட்டமைப்பு வந்து அரசுக்கு வந்து நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். நீங்க மலையிலிருந்து ஐநூறு மீட்டருக்கு தான் நீங்க ஆக்கா ஏரியான்னு மார்க் பண்ணிட்டு ரிமைனிங் உள்ளதெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அரசும் அதுக்கான முயற்சி எடுத்து அந்த திட்டங்களை தயாரிச்சுக்கிட்டு இருக்கு. விரைவில் அது நடைமுறைக்கு வரும் பொழுது மலைகளை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கெல்லாம் தீர்வு ஏற்படும். அங்கும் இது போன்று டெவலப்மெண்ட் அபிவிருத்தி வரும். அப்ப கோவை இன்னும் அதிக வளர்ச்சியை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும்.
வளர்ச்சியின் ஒரு பகுதி மாஸ்டர் எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி?
இல்ல, முழுமை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மாநிலம் முழுவதும் அனைத்து மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளிலும் ஏற்படுத்தப்பட்டு வரைவு தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டு அவர்களுடைய ஒப்பீனியன் அண்ட் சஜஷன் கேட்கப்பட்டு அரசுக்கு வந்து அது சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க, தாக்கல் செய்திருக்கிறார்கள். விரைவில் வந்து மாஸ்டர் பிளான் நடைமுறைக்கு வருவதான வாய்ப்புகள் இருக்குது சார். அப்படி வரும்பொழுது இன்னும் கோவை மாநகர் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். ஏன்னா அது அந்த மாஸ்டர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கனவு திட்டம். ஒரு கோவை அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டின்னு சொல்லி ஒரு புதிய அத்தாரிட்டியை கிரியேட் பண்ணி கோவையை இன் அண்ட் அரவுண்டு மாநகராட்சியோடு பல புறநகர் பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுர கிலோமீட்டருக்கு அந்த மாஸ்டர் பிளான் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது விரைவில் நடைமுறைக்கு வரும் சார். வரும்பொழுது இன்னும் கோவை பெரும் வளர்ச்சியை உச்சத்தை தொடும் சார். அப்பெல்லாம் இங்க இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டிலாம் இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஆயிடும். இன்னைக்கு பதிமூன்றரை லட்ச ரூபாய்க்கு துவங்கி இருக்கிறோம். இந்த மலுமிச்சம்பட்டியில இருக்கிற வியாழம் ப்ராஜெக்ட் நீங்க இந்த மாஸ்டர் பிளான் நடைமுறைக்கு வரும்பொழுது அப்படியே டூ டைம்ஸ் அப்ரிசியேஷன் இருக்கும். ஸோ அதனால இப்போ வாங்கக்கூடிய இந்த பையருக்கு வந்து இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஷார்ட் பீரியட்ல இது அப்ரிசியேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார்.
சேல் வீடு நாலு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்.
ஆமாங்க சார், அரசு ஒரு திட்டத்தை வந்து நடைமுறை கொண்டு வந்திருக்கிறாங்க. பேங்க்ல இருந்து ஆக்ஷனுக்கு எடுத்த ப்ராப்பர்ட்டி வந்து seven percent stamp duty, four percent fees, eleven percent இருந்தது. அது பல பேங்க்ல இருந்து வங்கிகள்ல இருந்து ஏலம் எடுக்கக்கூடிய அந்த வாடிக்கையாளர்கள் வந்து நூறு சதவிகிதம் ஒயிட் மணியை பே பண்ணி எடுக்கிறதுனால லெவன் பர்சன்ட்றது ரொம்ப உச்சபட்சமா இருக்குதுன்றதுனால நிறைய பேங்க் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமையே பெண்டிங் இருந்தது. ஸோ அதில் வந்து இப்போ நீங்கள் செவன் ப்ளஸ் டூ பர்சன்ட் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை நான்கு சதவீதத்திலிருந்து இரண்டு சதவீதமாக குறைத்திருக்கிறார்கள். இது ஓரளவுக்கு வங்கியிலிருந்து ஏலம் எடுக்கிற அந்த வாடிக்கையாளர்களுக்கு இது பயனுள்ளதாக அமையும். அதனால பேங்க் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அவங்க கொஞ்சம் இன்னும் கூடுதலாக ஆர்வம் காட்டுவாங்கன்றது நம்பிக்கை இருக்குது.
சரிங்க சார்.
நல்லதுங்க சார், மகிழ்ச்சி. ஸோ இந்த வியாழம் அப்படிங்கிற இந்த அற்புதமான ஒரு திட்டத்துல கோவை பகுதியில் இருக்கிற மக்கள் மட்டுமல்ல, இந்த யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கிற உலகம் முழுக்கும் இருக்கிற தமிழ் மக்கள் அல்லது இந்தியாவை சார்ந்த பிற மொழி பேசக்கூடிய மக்கள், நீங்க முதலீடு செய்யணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா ஒரு அற்புதமான திட்டம், இதுல முதலீடு செய்யுங்க. உங்களுக்கான நிலம் அது உங்களின் எதிர்காலத்துக்கான வளம் என்பதை மாத்திரம் நீங்க புரிந்து கொண்டு இந்த நல்ல ஒரு அற்புதமான திட்டத்தை, அனைத்து அடிப்படை கட்டமைப்புகளும் நிறைந்த ஒரு திட்டத்தை நீங்க உடனடியாக முன்பதிவு செய்யுங்க. உங்க பேர்ல நிலத்தை பதிவு செய்து மகிழ்ச்சியா நிலமோடும் நலமோடும் வளமோடும் நாளும் நீங்க வாழுங்கன்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி.